அதாவது சிஸ்டர், நீங்கள் வந்து பொதக்குழின்னு நீங்கள் மனசை விட்டு சொல்லிட்டீங்க, என்னால் சொல்ல முடியல, அவ்வளவு தான் பார்த்துக்குங்க. என்ன விஷயம்னா, என் புருஷனை நான் கட்டிக்கிட்டு வரும்போது என் புருஷனுக்கு வந்து ஒரு ரூபா கூட பே பேலன்ஸுன்றதே கிடையாது. எல்லாமே வந்து கடன் தான். சரி போனால் போது, நமக்கு வரப்போகிற கணவன் இப்படி நல்ல குணங்கள் இருந்தால் போதும்னு கல்யாணம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்த நல்லா கேட்டுக்குங்க. அவருக்கு கல்யாணம் ஆகாததை வந்து அவங்களுக்கெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு மூணு பசங்களை அவங்கவுங்க அக்கா தங்கச்சி பசங்களெல்லாம் இவர் வளர்த்துருக்காப்புல, நல்லது கெட்டது செஞ்சுருக்காப்புல. அவர் நினைக்கவே இல்லை கடைசியில் நமக்கு ஒரு கல்யாணம் ஆகும், நமக்கு ஒரு மனைவி வருவா, அவளுக்காக நம்ம ஏதாவது சேர்த்து வைப்போம், இடம் வாங்குவோம், வீடு கட்டுவோம் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. இஷ்டத்துக்கு மனம் போன போக்கில் போயிருக்கிறாரு. கல்யாணம் ஆகுமா ஆகாதானே ஒரு டவுட்டில் இருக்கும்போது ஒரு கல்யாணம் நடந்து போச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க அண்ணன் முன்னாட்டியும் அண்ணனும் ஒதுங்கிக்கிட்டாங்க. எப்போது அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த ஒரு வருஷத்துலேயே. அப்படி இருக்கும்போது எல்லாமே இவர் தான் செஞ்சுருக்காரு. அப்போ அவளை அடித்து உதச்சி அவள் புருஷன் வந்து எல்லா நாத்தனார் அக்கா தங்கச்சிகளுக்கெல்லாம் செய்யணுன்னுட்டு என் மூத்தார் செஞ்சுருந்தாருன்னா, இன்றைக்கி நானும் அவளும் சேர்ந்துக்கிட்டு மூணு பேருக்கும் ஷேர் பண்ணி பிரித்து செஞ்சுருக்கலாம். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை. அவள் மட்டும் நல்லா நிம்மதியாக சேர்த்து வச்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமாக வாழ்கிறா. ஆனால் அதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. நமக்கு சொந்தமும் வேணும், நாத்தனாரும் வேணும் தான். அவங்களுக்கு செய்ய மாட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. அஞ்சு லட்சம் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குற அளவுக்கு நமக்கு வசதி இருக்கா? வசதியே இருந்தாலும் அவ்வளவு செய்கிறதுக்கு ஒரு பொண்ணாக இருந்தால் செய்யலாம். மூணு பொண்ணுக்கு எப்படி செய்ய முடியும்? இப்போ அவங்கவுங்களும் வாங்கிக்கிட்டாங்கன்னாலும் இவங்களுக்கு எப்படி இப்போ உள்ள காலகட்டத்தில் நகை நட்டு பத்திரம் பண்டம் ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினு எல்லாம் வாங்கி கொண்டு போய் என்னமோ அந்த புதுக்கோட்டையில் வந்து இது ஒரு பெரிய ஒரு ப பாரம்பரிய விழா மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இன்ன வரைக்கும். ஆனால் இதை.